பேய்களெல்லாம் கூடி நாரதரை கண்டு, ஐயா, இந்த வையகத்திலே வைகுண்டம் என்று ஒருவர் வந்து எங்களை எல்லாம் அழித்து மக்களுக்கு ஒரு குடையின் கீழ் வாழ்வு கொடுப்பதற்காக மனு போல வந்திருக்கிறார். பேரை கேட்டால் வைகுண்டம் என்கிறார். துரத்தனமாக எங்களை எல்லாம் தொடர்ந்து தொடர்ந்து விரட்டுகிறார், அடிக்கிறார். நாரதர் சொல்லுவார், பேய்களே, வல்லாத்தான் வைகுண்டம் இந்த வையகத்திலே வந்தால் சிவபரன் முதலாய் சிந்தை பதற வேண்டும். வல்லாப்ப சாதுகளே, உங்களுக்கு பொன்றுவதற்கு விதி வந்து பேய் கணக்கை எடுத்து வாசிக்க போகிற கலி என்ற கொடுமை எத்தனை விதம் உண்டோ அவைகளோடு சேர்ந்து இந்த பேய்களும் மக்களை நிலை தவற செய்கின்றன. எனவே இந்த கலியை அழித்து தர்ம நாட்டை தோற்றுவிப்பதற்காக ஐயா நாராயணரே வைகுண்டமாக இங்கே சமைந்து வந்தோம். நாட்டு குற்றம் தீர்ப்பதற்காக, நியாய நடு கேட்பதற்காக ஆகாத்ததையெல்லாம் அழித்து நரகத்திலிட்டு வாகாக அந்த நரக வாசலையும் பூட்டி நல்லோருக்கு நாலு வரம் கொடுத்து எழுப்பி வல்லோராய் சொல்லொன்றுக்குள்ளாக வைகுண்டமாக இருந்து அரசாள்வதற்காக யான் வந்திருக்கிறோம். அதற்காக வேண்டி நான் மூவிரண்டு ஆறு வருட தவத்தை நடத்தி கொண்டிருக்கிற போது பேய்களாகிய இவைகள் செய்கிற அநியாயம் மக்களால் தாங்க முடியும். அந்த பேய்களுக்கு கொடுத்த வரம், அந்த வரத்தின் பிரகாரம் இப்பொழுது அவைகள் வாழுவதற்கு விதி இல்லை. வான கனலிலே மாளுவதற்குத்தான் அதற்கு காலம் வந்திருக்கிறது. சுவாமி, முன்னூல் ஆகம பிரகாரம் அந்த ஒழுங்கிலே பேய்களை எல்லாம் எரிக்கலாம். அவைகள் சொல்லுகிறது, சுவாமி, இப்பொழுது எங்களை எல்லாம் எரித்து தனியே அரசாள சாதி ஒன்று எடுத்து சொல் ஒன்றுக்குள்ளாக சுவாமி வரங்கள் பெற்று ஆளுவதற்கு வந்திருக்கின்றீர்கள். அதனால் எங்களை கொல்லவென்று துணிந்தீர்களோ என்று அவைகளெல்லாம் அழுதது. அப்படி அழுகிற போது, அணியில்லா பேயே, அன்று தந்த வரத்தில் ஒரு மணி இருக்குதானாலும் என்னோடு சொல்லுங்கள், நான் அதை உங்களுக்கு பயன்படும்படியாக தருகின்றேன். அப்ப அவைகள் சொல்லுகிறது, இல்லை மணி நேரம் அது சுவாமி, உம்முடைய கருணை உண்டால் பிழைப்போம் என்றார்கள். பேய் பிசாசுகளே, அந்த கருணைக்குத்தான் முதலாவது பத்து மாதங்கள் உங்களுக்கு நான் போதித்தேன். மீண்டும் ஐந்து வருடங்கள் தவம் இருந்தேன். இதையெல்லாம் தாண்டி இப்பொழுது உங்களுக்கு சில காலம் ஐமூன்று மாதம் வரை நான் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். இதையெல்லாம் கேட்காமல் இத்தனை காலம் சட்டம் மீறி நடந்திருக்கின்றீர்கள். குற்றத்திற்காக உங்களை நான் குரமாய மலையிலே கொண்டு எரிக்கப் போகிறேன். நீங்கள் பெற்ற வரத்தை எல்லாம் என் முன்னாலே இப்பொழுது எடுத்து வைக்க வேண்டும் என்றார். சுவாமி, என்ன சொல்லி நாங்கள் அந்த வரத்தை வைக்க, என் பேரிலே ஒரு ஆணையிட்டால் போதும். நீங்கள் பெற்ற வரங்களையும் சொல்லி என் பேரிலே ஆணை வைத்து நாங்கள் குரமாய மலையிலே போய் எரிந்து கரிந்து இறந்து போகிறோம் என்று சத்தியம் வைத்தால் போதும் என்று சொல்லுகிறது. ஐயானை ஐயானை திட்டிச்ச ஐயானை நீங்கள் அன்று தந்த கொல்லச்சா சங்கிலி, கொண்டவரை தான் எழுப்பும் வெள்ளப்பிழ சங்கிலி, காந்தலிடி, அத்தவலு சக்கரம், சூழ்ந்து குத்துதல், மந்திர தந்திர வைத்திய வாகடங்கள், இது முதலாக அன்று பெற்ற வரங்களையெல்லாம் ஐயா முன்னாலே எடுத்து வைத்தோம். இது சத்தியம். நாங்கள் இனி குரமாய மலையிலே போய் மாண்டு போகிறோம் என்று வர வைக்க சொன்னார். அப்படி அவைகள் ஐயா முன்னாலே அடித்து சத்தியம் செய்தது. ஆடிக்கொண்டிருந்த மனு நருள்கள் பொத்து பொத்தென்று கீழே விழுந்தார்கள். காரணம், அதில் இருந்த பேய்களெல்லாம் அவர்களை விட்டு வாங்கிவிட்டது. இதையெல்லாம் நாட்டு மக்கள் கண்ணாலே பார்த்து ஐயா பேய்களை எல்லாம் மலையிலே கொண்டு எரித்து விட்டார் என்று சொன்னார். ஐயா, நாங்கள் வடக்கே குரமாய மலையிலே ஆடிட்டு வயிறு வளர்த்து வருகின்ற ஆயிடையர்கள், உங்களுக்கு என்ன வேணும்? ஐயா, இப்பொழுது இங்கிருந்து நிறைய பேய்கள் கும்பல் கும்பலாக அங்கே வருவதும், அது அழுது கொண்டு அலறிக்கொண்டு மலை உச்சியிலே ஏறுவதும், அப்பாலே வளர்ந்திருக்கிற அக்கினியிலே சாடுவதும், கரிந்து வயிறு வெடித்து சாகிறதும். அப்படியாப்பா, உங்களுக்கு எந்த ஒரு குறையும் ஏற்படாது, உங்க ஆடுகளுக்கு எந்த பொல்லாப்புமே வராது, நீங்க தைரியமாக போங்க. பேயெல்லாம் கரிந்து விட்டதா? ஆமாசாமி, அக்கினியில விழுந்து கரிந்து செத்திறந்து விட்டார். இந்த பேய் பிசாசுகளை எரிக்க வேண்டும், மாந்திர தந்திர வைத்திய வாகனங்களை ஒழிக்க வேண்டும் என்று ஐயா திருவுள்ளங்கொண்டுதான் இந்த திருவிளையாடல்களை எல்லாம் நடத்துகிறார்.
வெள்ள குதிரையை பாருங்கடி, அது துள்ளி வருவத பாருங்கடி.
அது துள்ளி வருவதை பாருங்கடி.
வெள்ளிக்கிழமை மாலையிலே ஐயா வேட்டைக்கு வாரத வாருங்கடி.